அன்புள்ள தமிழக மக்களே, உங்களுக்காக சில கருத்துக்களை நான் சொல்கிறேன். இன்னும் சில மாதங்களிலே தமிழகத்திலே தேர்தல் வருகிறது, சட்டசபை தேர்தல். இந்த தேர்தலிலே பல கட்சிகள் போட்டியிடுகின்றன. எல்லா கட்சிகளும் எதற்காக போட்டியிடுகின்றன? மக்களுக்கு சேவை செய்வதற்காகவா? ஒரு கட்சியும் மக்களுக்கு சேவை செய்ய போவதில்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ கூட்டணிகள் வரும், அவர்கள் சம்பாதிப்பதற்காகத்தானே இந்த தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலில் ஒருவர் ஜெயிச்சா, ஒருவர் எம்எல்ஏவை ஜெயிச்சா அவருக்கு எவ்வளவு லாபம்? ஒரு மாதத்துக்கு ஆயிரம் கோடி. மக்களுக்கு என்ன கொடுப்பாங்க? ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க. பெண்களுக்கு உரிமை தொகைங்கிறாங்க. ஆண்களும் தானே ஓட்டு போடுறாங்க. அப்போ ஆண்கள் அடிமையாக தானே அந்த நாட்டில் இருக்காங்க. பெண்களுக்கு உரிமை தொகைன்னு கொடுத்தா இந்த நாட்டில் ஆண்கள் அடிமையாகத்தான் இருக்கிறாங்க. இதை சிந்திச்சு பார்க்கணும். அப்புறம் சீனியர் சிட்டிசன் என்று சொல்கிறாங்க. என்ன சீனியர் சிட்டிசன்? மூத்த குடிமக்கள்னு சொல்கிறாங்க. மூத்த குடிமக்களுக்கு அரசாங்கம் என்ன செஞ்சுது? ஒரு நன்மையும் செய்யலை. நிறைய படிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் தமிழக அரசு பள்ளிகளிலே சென்று அங்கு கல்வியின் தரம் எப்படி இருக்கிறது என்பதை பல முறை பார்த்தேன், பரிசோதித்து பார்த்தேன். ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவன், அரசு பள்ளியிலே ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவன் வாழை இலை என்று சொன்னால் வாழை இலை என்று எழுதுகிறான். தப்பு தப்பாக எழுதுகிறான். கல்வியின் தரம் அரசாங்க பள்ளிக்கூடத்திலே ஐந்து பர்சன்ட் தான் இருக்குது. இதுக்கு எதற்காக இவ்வளவு பணம் செலவு பண்ணணும்? நிறைய பணத்தை செலவு பண்ணி பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களுக்கு லட்ச லட்சமாக சம்பளம் கொடுக்குறாங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த ஆசிரியர்கள் யாராவது பாடம் நடத்துகிறாங்களா? அப்புறம் மதிய உணவுங்கிறாங்க, காலை உணவுங்கிறாங்க, அப்புறம் உடை யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க, செப்பல் கொடுக்குறாங்க. இவ்வளவும் கொடுத்தும் மாணவர்கள் படிக்கவில்லை. அப்புறம் அடுத்தது என்ன சரி கேளுங்க, ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் ஜாதி சண்டை.
மாணவர்களுக்குள் ஜாதி சண்டை வரலாமா? வருது தமிழகத்தில். அப்புறம் கல்லூரியிலையும் ஜாதி சண்டை தான். பெரியார் பிறந்த மண், பெரியார் பிறந்த மண்ணுங்கிறாங்க. பெரியார் பிறந்த மண்ணில் ஜாதி வெறி அதிகமாக தான் இருக்குது. எனக்கு வயசு எழுபத்தெட்டாவது. இதுவரையிலும் நான் ஜாதியை வச்சு பிரித்து பேசினதில்லை, மதத்தை வச்சு நான் பிரித்து பேசினதில்லை. எல்லாம் என் தாய் பிள்ளைகள்னு தான் நான் நினைக்கிறேன். அது மாதிரி நினச்சா நல்லாயிருக்கும். ஆளாளுக்கு ஜாதியை கொண்டு வர்றாங்க. ஜாதியை வச்சு சண்டை, அடிதடி, மண்டை உடையிறது, இது நிறைய இருக்குது. அப்புறம் எல்லா மாவட்டங்களிலும் கொலை என்பது மிகவும் சர்வசாதாரணமாக நடக்குது. தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலை தான். இதை யாரும் தடுக்கலை. இதை யார் தடுக்கணும்? சரி, பெண் குழந்தைகள், ஒரு வயது குழந்தைகளை கெடுக்கிறாங்க, கற்பழிக்கிறாங்க. சரி, எழுபத்தஞ்சி எழுபத்தெட்டு வயசு பெண்கள், வயதான பெண்கள், அவங்க படுத்த வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியல. அந்த பெண்களையும் கற்பழிக்கிறாங்க. இது எங்கே நடக்குது? நம்ம தமிழ்நாட்டில் தான் நடக்குது. தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சி மொழியாக இல்லை. என்ன சொல்கிறாங்க? செம்மொழிங்கிறாங்க. எல்லாம் சொல்லிக்க வேண்டியது தான். அரசாங்க ஆஸ்பத்திரியில் தமிழில் ஏதாவது ரெக்கார்டு எழுதுகிறாங்களா? ஆவணங்கள் தமிழில் இருக்கா? மருந்து சீட்டு டாக்டர் தமிழில் எழுதுகிறாரா? சரி, தனியார் மருத்துவமனையில் நடக்குதா? எங்கேயுமே தமிழ் ஆட்சி மொழியாக இல்லை. இதுதான் உண்மை. ஆனால் இருக்குங்கிறாங்க. தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சுதுங்கிறாங்க. தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சுதா? நிச்சயமாக அடைஞ்சுதா? இல்லவே இல்லை. தமிழ்நாட்டில் இருக்க எம்எல்ஏக்கள் எல்லோருமே ஒவ்வொருத்தருக்கும் லட்சம் கோடி சொத்து இருக்குது. இப்போ தேர்தலில் நிற்கிறாங்கன்னா ஏழைகள் யாரும் தேர்தலில் நிற்க முடியாது. ஆயிரம் கோடி சொத்து இருந்தால் தான் தேர்தலில் நிற்க முடியும். நின்று என்ன செய்கிறாங்க? மாதம் ஆயிரம் கோடி சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்க தான் தேர்தலில் நிற்கிறாங்க. பொதுமக்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. வேலை வாய்ப்பு கிடையாது, சுத்தமாக இல்லை.
காவல்துறையில் வேலை வாய்ப்பு கொடுக்கணும். யாராக இருந்தாலும் ஒடி ஒரு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் காவல்துறையில். மற்ற துறைகளிலையும் ஒரு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். அதைத்தான் நான் சொல்லுவேன். நான் ஒரு சட்டப்பிரதிநிதி என்கின்ற முறையிலே, லா பர்சன் என்கின்ற முறையிலே இந்த அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம் எல்லோருக்கும் வேலை வாய்ப்பை கொடுங்க. வேலை வாய்ப்பு கொடுக்காத பெண்களுக்கு ஆயிரத்தை கொடுத்து பெண்கள் ஓட்டை வாங்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. ஆண்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க, கொடுக்க மாட்டீங்க. அப்புறம் இப்போ இந்த அஞ்சு வருஷமாக யார் பயனடைஞ்சாங்கன்னா பத்து பர்சன்ட் மக்கள் தான் பயனடைஞ்சிருக்காங்க. நூற்றுக்கு பத்து பேர் பயனடைஞ்சிருக்காங்க, நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் நினச்சி பாருங்கள். யார் நல்லது செய்வாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஒரு கோடி பேருக்காவது அரசு வேலை வாய்ப்பு வழங்கணும். வழங்கினால் அது சிறந்த ஆட்சி. தேர்தலில் ஜெயித்தா யார் ஜெயித்தாலும் ஆயிரம் கோடி தான் மாதத்துக்கு. ஆனால் பெண்களுக்கு ஆயிரம் கொடுத்துருவீங்க மாதம் மாதம், நிச்சயமாக கொடுப்பீங்க. ஆனால் ஆண்களுக்கு பட்டணாமந்தான். இது எப்படி நியாயமாக இருக்கும்? இது சமநீதி கிடையாது. உங்கள் அன்புள்ள T J B Baskar, law person and social reformer, Erode ஒன்பது.